சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் தனுஷோட ஐம்பதாவது படமாக உருவாயிருக்கிறது தான் ராயன் படம். இந்த படம் நேற்று தாங்க ரிலீஸ் ஆனுச்சு. இந்த படத்தில் முக்கியமான கேரக்டரில் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யா, செல்வராகவன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. ஏஆர் ரஹ்மான் இந்த படத்துக்கு இசையும் அமைச்சிருக்கிறாங்க. காத்தவராயன் அப்படிங்கிற கேரக்டரில் தான் தனுஷ் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் தனுஷ் ஃபுல்லாகவே ஆக்ஷனில் தெறிக்க விட்டுருக்காருன்னு சொல்லணுங்க. தனுஷ் மட்டும் இல்லை, இவருக்கு ஈக்குவலாக துஷாரா விஜயனுமே ரொம்பவே நல்ல ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அடங்காத அசுரன் அப்படிங்கிற இந்த பாடல் படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த படத்தோட வசூல் என்ன, அதுவும் முதல் நாள் வசூல் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது ராயன் படத்தில் அட்வான்ஸ் டிக்கெட் புக்கிங்கில் மட்டுமே தமிழ்நாட்டில் ஆறு கோடி ரூபாய் வசூல் செஞ்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்திய அளவில் இந்த படம் பன்னெண்டு கோடியும் உலக அளவில் ஃபஸ்ட்டு நாளே பதினேழு கோடியுமே வசூலிச்சிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஆனாலுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா சனி ஞாயிறில் கண்டிப்பாக கூட்டம் அதிகமாக வரும். அதனால் இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறையவே வந்துட்டு வசூல் செய்ய போகுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த ரெண்டு வாரத்துக்கு வேற எந்த ஒரு பெரிய படமுமே இல்லைங்க. ஏன்னா ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் அன்னைக்கு தான் தங்கலான் படமே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது வரைக்குமே ராயன் தன்னோட வசூல் வேட்டையை கண்டிப்பாக தொடருவாங்க. அது மட்டும் இல்லாத நூறு கோடி ரூபாய்க்கு மேலே தான் வந்துட்டு இந்த படம் வசூல் செய்ய போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க.